தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கணேசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கணேசன், இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. தமிழகத்தில் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் அமைந்துள்ளது குற்றாலம். இங்கு குற்றாலம் மெயின் அருவி, பழைய குற்றால அருவி, ஐந்தருவி, புலி அருவி உள்ளிட்ட பல்வேறு அருவிகள் உள்ளது. இங்கு ஆர்ப்பரித்து கொட்டும் அருவி நீரில் குளித்து மகிழ்வதற்காக தமிழகம் மட்டுமல்லாது பிற மாநிலங்கள், வெளிநாட்டினர் என லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தந்து குளித்து மகிழ்வது வழக்கம். ஆனால் கடந்த சில மாதங்களாக கோடை வெயிலின் தாக்கத்தால் குற்றால அருவிகளில் நீர்வரத்து வெகுவாக குறைந்து வறண்டு காணப்பட்டது. இந்த நிலையில் சில தினங்களாக வானிலை மாற்றம் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதி மற்றும் தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து இதமான சாரல் மழை பெய்து வருகிறது. இதனால் குற்றால அருவிகளில் நீர்வரத்து சீராக இருந்து வந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை முதல் குற்றாலம் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் திடீர் கனமழை பெய்து வருவதால் குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவிகளில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் நேற்று மாலை முதல் குற்றால அருவிகளில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை நீர்வரத்து சீராகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நீர்வரத்து மேலும் அதிகரிக்க தொடங்கியதால் பழைய குற்றால அருவி, மெயின் அருவி, ஐந்தருவிகளில் சுற்றுலா பயணிகள் இன்று இரண்டாவது நாளாக குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் புலியருவியில் நீர்வரத்து சீராக இருப்பதால் அங்கு மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் அனைவரும் புலியருவியை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். மேலும் தற்போது வரை இதமான சாரல் மழை பெய்து வருவதால் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியிலும் மழை பெய்து வருவதால் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் இந்த தடையானது தொடர்ந்து நீடிக்கும் என கூறப்படுகிறது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி கணேசன்.